Super heroes are coming! Be careful!
Tailor.
என்ன மாமா தொக்கா மாட்டிக்கிட்ட?
மகாநதி சீரியலில் அடுத்தது என்ன ஆக போகுது அப்படின்னா, சும்மா இருந்த சங்க ஊதி கெடுத்த கதையாக இந்த பசுபதி வாண்டடாக போயிட்டு சிக்கியிருக்கான் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆக்சுவலாக என்னாச்சு அப்படின்னா, இப்போ வந்து காவேரிக்கு அம்மா போட்டிருந்துச்சு. இதனால் குழந்தைக்கு ஏதாச்சும் ஆபத்து வரும் அப்படின்னு பயந்த காவேரியும் விஷயம் டாக்டரை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பசுபதி உங்களை பார்த்துட்டு போலீஸில் மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை பார்த்தான். ஆனால் இங்கே அசிங்கப்பட்டது என்னமோ வந்து பசுபதி தான். இப்போ காவேரி பசுபதியை பார்த்தேன் அப்படின்ற விஷயத்த நிவின்கிட்ட, குமரன்கிட்ட, விஜய்கிட்டலாம் சொல்கிறாங்க. சகலைங்க 3 பேரும் ஒன்றா சேர்ந்து இந்த பசுபதியை பொழக்கிறதுக்கு தேடி போகிறாங்க. ஆனால் அவன் கெட்ட நேரம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து மாட்டிக்கிட்டான். ஃபஸ்ட்டு குமரன் கண்ணில் மாட்டின பசுபதியை அடி வெளுத்து விடுறாரு. அதுக்கப்புறமா விஜய், நிவின் எல்லாம் செம்மையாக அடித்து வெளுக்கிறாங்க. வலி தாங்க முடியாமல் இந்த பசுபதி தெரிச்சு ஓடுற மாதிரி தான் அந்த ப்ரொமோவில் காமிச்சிருக்காங்க. வினை விதைச்சவன் வினை அறுத்து தான் ஆகணும். சீக்கிரமே இந்த பசுபதி மாட்ட தான் போகிறான். உங்களுக்கு என்ன தோணுது, மகாநதி சீரியல் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.